Kandhan மலைன்னு ஒரு படத்தோட ட்ரெய்லர் வெளியிட்டிருக்கிறதா ஒரு ட்ரெய்லர் வெளியிட்டிருக்காங்க. அந்த ட்ரெய்லரில் ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்குது, அதில் நிறைய பேசலாம். அதை நான் அதை விட முக்கியமாக இன்ட்ரோவில் ரெண்டே விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, h raja ஹீரோயினோட ஒரு பிட்டு சீன் கூட எனக்கு இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு அந்த படத்தில். அடுத்த படத்துலையாவது ஹீரோயினோட பிட்டு சீன் வைப்பீங்களா அப்படின்னு ஏங்குறாரு. ரெண்டாவது விஷயம் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீடை எதிர்த்து இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. ட்ரெய்லர்லேயே அதுக்கான காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. அதை விட குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, வன்னியர்களோட இட இடஒதுக்கீடு போராட்டத்தை இழிவுபடுத்தி இந்த திரைப்படமும் அந்த ட்ரெய்லரும் வெளியிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன மாதிரி அதில் விவரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இந்த kandhan malai அப்படிங்கிற அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து எதை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறது அந்த டைட்டிலே நமக்கு தெரியுது. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் பூதாகரமாக சங்கிகளோட வன்முறையால் நிகழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த பிரச்சனையை குறித்து தான் மறுபடியும் ஒரு திரைப்படத்தின் மூலமாக அந்த திருப்பரங்குன்றம் மலை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான மலை, அங்கே தர்கா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நிறுவனம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மக்கள் மத்தியில் விதைக்கணும் அப்படிங்கிறத கோர் ஐடியாவாக வச்சு தான் அந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. வெறுமனே மத அரசியல் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படிங்கிற காரணத்தினால அதுக்குள்ள திராவிட வெறுப்பு, தலித் வெறுப்பு, அம்பேத்கர் வெறுப்பு, அண்ணன் திருமா வெறுப்பு, இந்த மா இல்லை அரசமைப்பு வெறுப்பு இப்படின்னு அத்தனை கலவைகளும் அந்த திரைப்படத்தில் ட்ரெய்லர்லேயே நம்மளால் இது அத்தனையும் நம்மளால் உண உணர முடியுது. இதையெல்லாம் தாண்டி இடஒதுக்கீடு வெறுப்பு அப்படிங்கிறது ஒன்று இதில் இடம்பெற்றிருக்கு. இதை எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றாத்தையும் பே பேசலாம். இதில் குறிப்பிட்டிருக்கிற அவதூறுகள் அத்தனைக்கும் பல தடவை பல இடங்களில் பதிலளிக்கப்பட்ட அவதூறுகள் தான். திருப்பரங்குன்ற விவகாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா கூட நாமளே கிட்டத்தட்ட ஒரு மூணு பதிவுகள் போட்டிருக்கோம். அத்தனை முற்போக்கு தரப்புல இருந்தும் திருப்பரங்குன்ற விவகாரத்துக்கு மிகச்சரியான பதிலடியும் தமிழ்நாடே திருப்பி அடிச்சிருக்கு. இன்னும் குறிப்பாக திரு திருப்பரங்குன்ற மக்கள் வந்து செருப்ப சாணியில முக்கி அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்காங்க சங்கி கும்பலை. அதனால அந்த விவகாரத்துக்குள்ள நம்ம போவேணான்னு நினைக்கிறேன். இன்ட்ரோல சொன்ன மாதிரி h raja கேட்குற பிட்டு சீன் கேட்டார் இல்லையா, அது என்ன அப்படின்னா அந்த திரைப்படத்தோட போஸ்டரை வெளியிட்டு எச் ராஜாவே பேசினது தான், நாம் எதுவும் இட்டு கட்டி பேசல. இந்த இந்த எச் ராஜாவோட யோகியதை என்ன அப்படின்னா, எச் ராஜாவுக்கு கிட்டத்தட்ட அறுபதாம் கல்யாணம் நடந்தே கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இங்கே தான் வேளச்சேரி இதில் தான் வேளச்சேரியில தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். கிட்ட ஒரு பத்து வருஷத்தை நெருங்க போகுது அறுபதாவது கல்யாணம் முடிஞ்ச எச் ராஜாக்கு. அந்த பார்ப்பன மொழியில அவங்க அதுக்கு அது குறித்து வேற ஏதோ சொல்றாங்க, அந்த அது தெரியல நமக்கு, பார்ப்பன மொழி தெரியல. அப்பேற்பட்ட h raja ஒரே ஒரு சினிமால முதல் முறையா நடிச்சிருக்கிற h raja அறுபது வயதை கடந்த அந்த எச் ராஜாக்கு ஹீரோயின் கூட சீன் வைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு மேடையில பேசுற அளவுக்காக தான் இந்த எச் ராஜாவோட யோகியதை இருக்கு. அடுத்த படத்துலயாவது ஹீரோயினை வைக்கணும் அப்படிங்கிறது தான் எச் ராஜாவோட ஏக்கமாவும் இருக்கு.
அதான் கேட்டாங்க, ஹீரோயின் இல்லையான்னு கேட்டாங்க. அந்த படத்திலே அந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க. என்ன பண்றது வேற.
அடுத்த படத்துல பார்ப்போம்.
அறுபது வயசுக்கு மேல கடந்து அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சே பத்து வருஷத்தை கடந்த இந்த கிழட்டு பயலுக்கு இவ்வளவு காஜேரி போய் சுத்திட்டு இருக்கான் அப்படின்னா, இந்த காஜேரி போன கிழட்டு பயலுக்கு thirumavalavan குறித்து பேசுறதுக்கு, சரக்கு மிடுக்குன்னு பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்கு? இந்த இந்த படத்துலயும் இந்த ஜீனு பேர் வச்சவனுங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து தலித் வெறுப்பு பேசுவானுங்க அல்லது திருமா வெறுப்பு பேசுவானுங்க. மோகன் ஜி அப்படின்னு பேர் வச்சிருக்க ஒரு தற்குறி, அது இந்த திருமாரஞ்சி, h raja சர்மாஜி, எவையெல்லாம் தங்களை ஜீன் அடையாளப்படுத்திக்கிட்டு தமிழ் அடையாளத்தை தாண்டி தேசிய அடையாளத்தை உள்ள கொண்டு வரானுங்களோ அவன் எல்லாம் ஒட்டுமொத்தமா தலித் விரோதிகளாகவும் அம்பேத்கர் அரசமைப்பு இடஒதுக்கீட்டு விரோதிகளாகவும் தொடர்ந்து வலம் வர்றதை நம்மால கவனிக்க முடியுது. அதே போலதான் எச் ராஜாவும் வந்து இந்த படத்துல வந்து இயங்கியிருக்காப்புல. எப்படி மோகன் அப்படிங்கிற அந்த தற்குறி வந்து சரக்கு மிடுக்கு அப்படின்னு தொடர்ந்து தோழர் திருமாவளவனை இழிவுபடுத்துற மாதிரி இழிவுபடுத்துறதா கருதிக்கிட்டு இவங்க திரைப்படம் எடுக்கிறாங்களோ அதே போன்றது ஒரு காட்சியை அல்லது திருமாவை உருவகப்படுத்துற மாதிரியான கேரக்டரை உள்ள வச்சு நம்ம சரக்கு என்னன்னு காட்டணும், மிடுக்கு என்னன்னு காட்டணும் அப்படிங்கிற மாதிரியான வசனங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. நாம் என்ன கேள்வி கேட்கிறோம், இந்த அரசியலுக்குள்ள உள்ள வந்து தன் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு திருமணம் கூட செய்யாம இருபத்தி நாலு மணி நேரம் மக்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த மனுஷன் எங்க அறுபதாவது கல்யாணம் முடிச்சு பத்து வருஷம் கடந்து கூட முதல் படம் நடிக்கும் போதே தனக்கு ஹீரோயின் இல்லை அப்படின்னு வருத்தப்படுற இந்த கிழட்டு பையன் எங்க அப்படிங்கிறதான் கேள்வி. உனக்கு என்ன யோகியதை இருக்கு? திருமாவை பார்த்து சரக்கு மிடுக்குன்னு பேச என்ன யோகியதை இருக்கு உனக்கு அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நம்ம இங்க கேள்வி கேட்க அதுக்கெல்லாம் ஒரு யோகியதை இருக்கணும். இந்த எச்சக்கல ராஜா கும்பலுக்கு அந்த யோகியதை இருக்கா அப்படிங்கிறத மீண்டும் நினைவுபடுத்த நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு வெறுப்பு பேசியிருக்கு, இடஒதுக்கீடு போராட்ட எதிர்ப்பு பேசியிருக்குன்னு எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அதுல ஒரு வசனம் ஒரு கேரக்டர் பேசுற மாதிரி அந்த ட்ரெய்லர்லேயே நம்ம காட்சி படம் இந்த ரெண்டு நிமிஷம் ட்ரெய்லர்லேயே இதை அவ்வளவு காரி துப்புற மாதிரியான விஷயமா இருக்கு. இன்னும் அந்த திரைப்படமா வந்துச்சுன்னா இதை நம்ம என்ன, இது எப்படி இதை வெளியிட்டாங்க, சென்சார் போர்டு இந்திய ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால சங்கிகளுக்கு ஆதரவான எந்த திரைப்படமும் வெளியே வரும், எந்த கட்டுப்பாடும் இல்லை அப்படிங்கிறத தொடர்ச்சியா சென்சார் போர்டும் இந்த ஒன்றிய அரசு அதிகாரமும் நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு திரைப்படம் கூட நம்மால சுதந்திரமா எடுக்கவோ இல்லது நமக்கு எதிரான திரைப்படத்தை தடை செய்யவோ நமக்கு உரிமை இல்லை. இந்த சீமான் மாதிரியான தற்குறிகளும் விஜய் மாதிரியான தற்குறிகளும் வந்துகிட்டு நாங்க முதலமைச்சரானா தமிழ்நாட்டே தலைகீழா புரட்டி போட்டுருவோம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும், நம்ம வருவோம் விஷயத்துக்கு. இப்படி இதுல இடஒதுக்கீடு எதிராக ஒரு வசனம் வைக்கப்பட்டிருக்கு. சலுகைங்கிற ஆசை வார்த்தை காட்டி எங்களெல்லாம் தீண்டத்தகாதவர்களா மாத்திருச்சு, இதுக்கு பேர் தான் உங்களோட திராவிட மாடலா அப்படின்னு ஒரு கேரக்டர் வசனம் பேசுற மாதிரி வைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஒரு பொய்யை பகிரங்கமா ஒரு சினிமாங்கிற மூலமா எடுத்திருக்கானுங்க இவனுங்க. எவ்வளவு அந்த பெரியார் மீதான வெறுப்பும் திராவிடங்கிற அந்த சித்தாந்தத்தின் மீதான வெறுப்பும் இருக்கு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருக்கானுங்க. இது எல்லாம் தாண்டி மக்களை எவ்வளவு முட்டாள ஆக்கணும் அப்படின்னு உட்கார்ந்து திட்டம் தீட்டியிருக்கானுங்க அப்படிங்கிறத நம்ம இதை இதன் மூலமா புரிஞ்சுக்க முடியுது. இடஒதுக்கீடோ சாதியா பிரிக்கப்பட்டதோ கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல நிகழ்ந்ததா? சரி, ஒருவேளை ஐம்பது ஆண்டுகள்ல நிகழ்ந்ததா வைத்துக் கொண்டாலும் கூட தமிழ்நாட்டுல ஐம்பது ஆண்டுகள்ல திராவிட மாடல் வந்து அந்த மாதிரி பண்ணிருச்சு அப்படின்னா கேரளாவில் எது பண்ணுச்சு, ஆந்திராவில் எது பண்ணுச்சு, உத்தரப்பிரதேசத்துல எது பண்ணுச்சு, ஒடிசாவில் எது பண்ணுச்சு, மணிப்பூர்ல எது பண்ணுச்சு, எப்படி அங்கெல்லாம் சாதி பரவச்சு? கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல தான் தீண்டாமை வந்துச்சு. இடஒதுக்கீடின் மூலமா சலுகைக்கு ஆசை வார்த்தை காட்டி தீண்டத்தகாதவர்களா மாத்திட்டாங்கன்னா இந்தியா முழுக்க யாரா காட்டினது? இந்தியா முழுக்க யார் ஆட்சியில இருந்தா? இந்தியா முழுக்க எந்த சித்தாந்தம் பரவி கிடக்குது? தமிழ்நாட்டுல மட்டும்தானே திராவிட மாடலோ இல்ல பெரியாருங்கிற கொள்கையோ தமிழ்நாட்டுக்குள்ளதானே இருக்கு அதிதீவிரமா? வெளியில எங்கேயாவது இருக்கா? இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆக போகுது, பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்கு. சரி, ஒருவேளை திமுக தான் போய் பரப்பிட்டு வந்துருச்சுன்னு நீ எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த பத்தாண்டுகள்ல ஏன் பாஜக அந்த தீண்டாமையை தடை செய்யல? ஏன் சாதியை தடை செய்யல? சாதின்னு இனிமே யாரும் குரல் கொடுத்துடக்கூடாது, நீ ஏன் அந்த மாதிரி இந்த சட்டங்களை கொண்டு வரல? சரி, அப்படியே ஒரு உதாரணத்துக்கு திமுக தான் உல ஒரு உளவு அமைப்பை வச்சுக்கிட்டு இந்தியா ஃபுல்லா போயிட்டு இங்க சலுகை சலுகை ஆசை வார்த்தையை காட்டி தீண்டாமையை வளர்த்துருச்சு, பட்டியல் பிரிவு மக்களை உருவாக்கிடுச்சு, ஆசை வார்த்தை காட்டி தீண்டாமையை உருவாக்கிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட கடந்த பதினஞ்சு அஞ்சு ஆண்டுகளா இத்தனை வருஷம் ஒன்றும் பண்ண முடியல உங்களால, உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லை. பதினஞ்சு ஆண்டு காலமா பாஜக தானே, அதுவும் மிகப்பெரிய பெரும்பான்மையோட இருந்தீங்க, உங்களால முன்னூத்தி எழுபதை தூக்க முடிஞ்சிச்சு, எத்தனையோ விவசாய சட்டத்தை கொண்டு வர முடிஞ்சிச்சு, குடியுரிமை சட்டத்தை நிறைவேற்ற முடிஞ்சிச்சு, எத்தனை எத்தனையோ மக்கள் விரோத சட்டங்களை உங்களால நிறைவேற்ற முடிஞ்சிருக்கு. ஆனா உங்களால சாதி ஒழிப்புக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியலையா? அதுக்கு யார் நெருக்கடி கொடுத்தா உங்களுக்கு? எவ்வளவு பெரிய அப்பட்டமான போய் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை கடந்த ஒரு சாதி கொடுமைய ஐம்பது வருஷ ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நிர்வாகத்தின் மீது பழி சுமத்துறது எவ்வளவு பெரிய அப்பட்டமான அயோக்கியத்தனம். இது இதனோட பின்புலம் என்னவா இருக்குன்னா, எப்படியாவது என்ன பண்ணியாவது வதந்தி பரப்பியாவது மக்களை முட்டாளாக்கணும். மக்களை முட்டாளாக்குவதன் மூலமா, குழப்பம் ஏற்படுத்துவதன் மூலமா இங்க ஏதோ ஒரு அரசியலை நிகழ்த்தி காட்டிடணும் அப்படின்னு தொடர்ந்து பாஜக சங் பரிவார கும்பல் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நாம இடமளிக்கவே கூடாது. பாஜக காரன் சங்கியா அடிமுட்டால அடிமட்ட சங்கியா இருக்கவங்க கூட இந்த வாதத்தை நம்ப முடியுமா? ஆனா நம்ம நம்புவோம், இல்ல நம்ம முட்டாளாக்கலாம். மீடியா பலத்தின் மூலமா அதை தொடர்ந்து பரப்புவதன் மூலமா, தொடர்ந்து ஒரே செய்தியை ப பேசுவதன் மூலமா அதை நம்ம சாத்தியப்படுத்த முடியும்னு அவன் நம்புறான். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்படி பார்ப்போமே, நம்ம திராவிட மாடல் ஆட்சி தீண்ட தீண்டாமையை கொண்டு வந்துருச்சு. அப்போ வன்னியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இடஒதுக்கீடுக்காக போராடினாங்களே, சாலை மறியல் போராட்டம் நடத்தினாங்களே, ஏன் நடத்தினாங்க, எதுக்காக நடத்தினாங்க? அப்போ அவங்க முட்டாள்களா? டாக்டர் ராமதாஸ் வந்து முட்டாளா? சாதியை எதிர்த்து, திராவிட மாடல் அரசை எதிர்த்து சாதியை ஒழிக்கணும்னு போராடாம அதுல இடஒதுக்கீடு கேட்ட மருத்துவர் ராமதாஸ் முட்டாளுன்னு எச் ராஜா சொல்ல வராரா அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். சரி, இது இன்னொரு கோணத்திலையும் நம்ம எடுப்போம்.
ச திராவிட மாடல் கொண்டு வந்துருச்சு, இந்தியாவில் பரவிடுச்சு, ராமதாஸ் முட்டாள் அப்படின்னு ரா எச் ராஜா சொல்றாருன்னே வச்சுப்போமே, நாம சொல்லலை, எச் ராஜா இப்ப இது இந்த மாதிரி வசனம் வைக்கிறாருன்னா h raja அதை சொல்ல வராருன்னு தானே அர்த்தம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே பார்ப்பனர்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி வந்துச்சு? இங்க ஆசை வார்த்தை காட்டி தீண்டாமை கொடுத்துட்டாங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கறத மூலமா பத்து சதவீத இடஒதுக்கீடை இன்னும் நம்ம வன்னியர் இடஒதுக்கீடை சொன்னதுனால சொல்றோம், இருபத்தஞ்சு பேர் பலி கொடுக்கப்பட்டு அரச பயங்கரவாதத்தால ஒடுக்கப்பட்டு மரணம் அடைஞ்சு உயிர் பலி கொடு நிகழ்ந்து மட்டும்தான் இங்க அத்தனை இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுகளும் சாத்தியப்பட்டிருக்கு, பார்ப்பனர்களுக்கான இடஒதுக்கீடை தவிர்த்து. அப்போ நீ எந்த ஆசை வார்த்தைக்கு ஏமாந்து இப்படி தீண்டத்தகாதவனா, பார்ப்பன தீண்டத்தகாதவர்களா நீங்க எப்போ மாறுனீங்க? நீ எப்படி மாறின சொல்லு? இதுக்கெல்லாம் பதில் இருக்கா எச் ராஜா கிட்ட, எச்சகல ராஜா கிட்ட, இந்த படம் எடுத்தவனுங்க கிட்ட, இந்த படத்துக்கு ஃபண்டிங் பண்ணவன் கிட்ட? எவனுக்காவது சுயமரியாதையும் சாதாரண மரியாதையும் காமன் சென்ஸும் இருந்துச்சுன்னா எவனுக்காவது இந்த பதில் இருக்குமா? h raja இப்ப சொல்ல முடியுமா எனக்கு இடபிள்யூஎஸ் வேணாம், பார்ப்பனர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு தேவையில்லை அப்படின்னு எச் ராஜாவால சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் இல்ல, இந்தியா முழுமைக்கு இருக்கு. தமிழ்நாட்டுல கொண்டு வர வேணாங்கிறது எச் ராஜாவோட நிலைப்பாடா? h raja சொல்லுவாரா? பேர்பட்ட அயோக்கியத்தனங்களை இந்த பார்ப்பன கும்பலால, பார்ப்பனிய சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்ட கும்பலால மட்டும்தான் செய்ய முடியும். இப்பேற்பட்ட அயோக்கியத்தனமான இடஒதுக்கீடுக்கு எதிராக, இதுவும் சொல்ல போனா குறிப்பா ஓபிசிகளுக்கு எதிரான படமா தான் இந்த படத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அப்பட்டமா இடஒதுக்கீடு எதிர்த்து எடுத்திருக்கான். இடஒதுக்கீடுக்கான வரலாறு அவ்வளவு பெரியது, அத்தனை உயிர் தியாகங்கள் பார்ப்பன இடஒதுக்கீட்டை தவிர. அடுத்து இன்னொரு வசனம், படம் முழுக்க திருமாவளவனை தாக்குறாராம், தலித் மக்களுக்கு எதிராக படம் எடுத்திருக்காங்களாம். அதை வந்து காட்சி பை காட்சி, வசனம் பை வசனம் வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு அந்த ட்ரெய்லர் முதல் கொண்டு. ஒவ்வொரு வசனமும் தலித் விரோத வசனம். பாஜக சங் பரிவார கும்பல் அப்பட்டமா வந்து எங்களுக்கு தலித் வாக்குகள் தேவையில்லை, எங்களுக்கு இஸ்லாமியர் வாக்குகள், சிறுபான்மையின வாக்குகள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தாங்க. இந்தியா முழுக்க எங்களுக்கு முஸ்லீம் வாக்குகள் தேவையில்லைங்கிற முடிவோட இஸ்லாமியர்கள் அல்லாத அல்லது சிறுபான்மையினர் அல்லாத வாக்குகளை ஒருங்கிணைக்கிற வேலையை திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தையும் வன்முறையும் ஏவி செஞ்சாங்க. தமிழ்நாட்டில் கூடுதலா தலித் வாக்குகளும் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு எடுத்துட்டு தலித் வெறுப்பு, சிறுபான்மையின வெறுப்பு, இது ரெண்டுத்தையும் கலந்தாப்புல சீன் பை சீன் இடஒதுக்கீடு வெறுப்பு அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒடுக்கப்பட்ட மக்களின் மிகப்பெரிய பிரதிநிதியா ஒற்றை குரலா வேற எத்தனை பேர் இருக்கலாம், ஆனா ஒற்றை நம்பிக்கையா உயர்ந்து நிற்கிற அவரோட உழைப்புனால, தியாகத்தினால, அர்ப்பணிப்புனால உயர்ந்து நிற்கிற தோழர் திருமாவளவன் அவர்களை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி, அதாவது அவரை தாக்குற மாதிரி பிளாஸ்டிக் சேர் இல்லை என்கிட்ட அப்படின்னு ஒரு காட்சியை வச்சிருக்கான். சரி, பிளாஸ்டிக் சேர் இழிவானது, பிளாஸ்டிக் சேர் போட்டா அந்த சேர்ல உட்காந்துட்டா சாதி பார்த்து பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க அப்படின்னு, அது அந்த பிளாஸ்டிக் சேர்லாம் ஒரு மயிரும் எனக்கு இல்லை, எதில் வேணா நான் உட்காருவேன், தரையில கூட உட்காருவேன், என்னோட கேரக்டர் அது, நான் எங்கேயுமே எளிமையா இருக்கக்கூடிய மனிதன். அவர் விளக்கம் கொடுத்துட்டார். நாம் எச்சக்கல ராஜா வாதத்துக்கே வருவோம். எல்லாத்தையுமே நம்ம h raja பா பார்வையிலிருந்தே தான் நம்ம இந்த ப பதிவை பார்க்க போறோம். எச் ராஜாவோட பார்வையிலிருந்தே பிளாஸ்டிக் சேர் இழிவானது, பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வச்சா அவமானம். சரி, சங்கராச்சாரி கிட்ட தமிழிசை போறாங்க, அண்ணாமலை போறாரு, பொன் ராதாகிருஷ்ணன் போறாங்க. யாரெல்லாம் இந்த இந்து மதத்தை ஏத்துக்கிட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் சங்கி கும்பலுக்கு ஜெயிஞ்சக் அடிக்கிறாங்களோ, சொம்பு தூக்குறாங்களோ, அத்தனை பேரும் சங்கராச்சாரிய பா பார்க்க போறாங்க. சங்கராச்சாரி மேல உட்காந்துக்கிட்டு இருக்கான். சங்கராச்சாரிய பார்க்க போறவங்க எல்லாம் கீழே உட்காந்துக்கிட்டோ இல்ல தூரத்துல நின்னுக்கிட்டோ பிச்சை எடுக்கிற மாதிரியா போடுற துண்டையோ இல்ல பழத்தையோ கைப்படாம வாங்கிட்டு வராங்களே, இது எங்க வருது? ஏன்னா நீ முதல்ல எனக்கு சரிசமமான வாய்ப்பை கொடு, நீ என்ன சமமா உட்கார வை, சமமா கருது. அது நீ பிளாஸ்டிக் சேர் போடுறியா, சோஃபா செட்டு போடுறியா, என்ன போடுற, பர்னிச்சர் போடுற, டீ கூட்டு போடுறியா, இல்ல சாதாரண மரத்துல பர்னிச்சர் போடுறியாங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லடா, அறிவு கெட்டவனுங்களா. எனக்கு சரிசமமா உனக்கு நடத்த முடியுதாங்கிறதா இங்க முக்கியம். இந்த இங்க பிளாஸ்டிக் சேரை கிண்டல் பண்ற நீ அங்க என்ன சமமா கருதாம தரையில உட்கார வைக்கிறான், அதுக்கு என்ன உன்ன உன்னோட பதில்? சங்கராச்சாரி என்ன சமமா நடத்தல, ஆனாலும் அந்த அந்த இந்தி இசை உட்பட சனாதன அடிமைகள் வந்து அங்கதான் போய் காலில் விழுந்து கிடக்குறாங்க. அவங்களுக்கும் சேர்த்துதான் அண்ணன் திருமா சொன்ன மாதிரி அவங்களுக்கும் சேர்த்துதான் நாம எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட சமத்துவமா நடத்தாத, சேரே கொடுக்காத ஒரு கும்பல் வந்து பிளாஸ்டிக் சேரை பத்தி பேச என்ன யோகிதை இருக்கு உனக்கு? எப்படி நீ பேசுவ? அடுத்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த திருமாறஞ்சி முக்குலத்தோர் சமூகத்தை கை காட்டி ஜாதி சங்கம் நடத்தி வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பிழைப்புவாதி, ஒரு இழிபிறவி. அந்த இழிபிறவி அந்த இழிபிறவியும் அந்த படத்துல நடிச்சிருக்கு போல. அந்த பிறவி ஒரு வசனம் பேசுகிற மாதிரி ஒரு வச்சிருக்கான் ஒரு சீனு. அதில் என்னன்னா, உடுமலைப்பேட்டையில் இப்படித்தான் வெட்டி போட்டான், அந்த பொண்ணை கூட்டு போய் மறுமணம் பண்ணி வச்சிங்க, இப்போ என்ன அந்த பொண்ணோட நிலைமை அப்படின்னு ஒரு வசனத்தை வச்சிருக்கான். அதாவது பேரை குறிப்பிடாம. நமக்கு அப்பட்டமாக அவன் எதை பற்றி பேசியிருக்கான்னு தெரியுது. உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா அவங்கள பற்றி தான் பேசியிருக்கான். கௌசல்யா மறுமணம் செஞ்சிருக்கிறத பற்றி தான் ஏதோ வசனம் வச்சு, அதாவது இந்த நாட்டில் வந்து சமூகத்தில் ஒரு சீர்திருத்தம் நடந்துடக்கூடாது, பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறுற காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி புருஷன் செத்துப்புட்டா கூடவே சேர்ந்து செத்து போயிடணும், அந்த தீயிலே போட்டு எரிச்சிடணும். குழந்தை திருமணம் பண்ணி வச்சுட்டு மூணு வயசுல அஞ்சு வயசுல அந்த பையன் செத்து போயிட்டாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெள்ளை புடவையே கட்டிக்கிட்டு இருக்கணும். இதைத்தான் இவனுங்க மறுபடியும் மறுபடியும் சொல்ல வரானுங்க. இழிபிறவியான திருமாரஞ்சி தான் அஜித்குமார் கேஸ் நடந்தப்ப அந்த பெண், அந்த புகார் கொடுத்த பெண், அந்த அஜித்குமார் கொலைக்கு காரணமானதா சொல்லப்பட்ட அந்த பெண் வந்து என்னோட மனைவி தான், முதல் மனைவி, அதாவது திருமாறனோட மனைவி, முதல் மனைவி, எங்கிட்டயே என்ன எனக்கே விபூதி அடிச்சுட்டு பலதை ஏமாத்திட்டு ஓடிடுச்சு அந்த பெண்ணு. நாங்கள் ஜோசியம் பார்த்து மேட்ரிமணியில பார்த்து விசாரிச்சு திருமணம் பண்ண பெண் தான் அந்த பெண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இழிபிறவியே பேட்டி கொடுத்ததை நம்ம பார்த்தோம். நீ எல்லா க சாஸ்திர சம்பிரதாய கருமங்களையும் பார்த்து ஒரு திருமணம் பண்ண ஒரு விஷயமே உனக்கு விபூதி அடிச்சுட்டு போயிடுச்சு. உன் வாழ்க்கை லட்சணமே அந்த லட்சணம் தான். நீ உட்கார்ந்துட்டு காதல் திருமணத்தை க குறை சொல்லிக்கிட்டு இருக்க. நீங்க குடும்பமா பார்த்து பண்ண திருமணம், நீங்க பிரிஞ்சிட்டீங்க. அந்த பொண்ணு உன்னை உன் முகரக்கட்டையோடலாம் வாழ முடியாதுன்னு போயிடுச்சு. ஆனா சங்கர் கௌசல்யா வழக்கு அப்படியா? அவங்க ரெண்டு பேரும் விரும்பினாங்க, அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணாங்க. சாதி வெறி பிடிச்ச மிருகங்க போய் சங்கரை படுகொலை செஞ்சுட்டா அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை இல்லையா? போய் உடன்கட்டை ஏற சொல்றியா? அப்போ உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு போயிட்டப்ப நீ என்ன புடுங்கிட்டு இருந்த அப்படின்னு மக்கள் கேட்கலாம் இல்லையா? எமோஷன் ஆகி கேட்பாங்களே அந்த ட்ரெய்லரை பார்த்து. நாம கேட்க மாட்டோம், நாம மரியாதையா பேசணும்னு தான் நினைக்கிறோம். திருமாறன்ஜியை நம்ம சேனலுக்குன்னு ஒரு டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது நாம் அந்த மாதிரி கேட்கணும்னு முயற்சி பண்ணல. அப்போ திருமாறனை மக்கள் அந்த மாதிரி கேட்கலாம் இல்லையா? உனக்கு நீ எல்லா ஆயிரத்தி எட்டு சங்க சாஸ்திர சம்பிரதாயங்களை பார்த்து பண்ண திருமணமே இந்த லட்சணம் அப்படின்னா, எவனோ ஒரு பொறுக்கி கும்பல் வந்து வெட்டிட்டு போன பிறகு அந்த பொண்ணு வாழக்கூடாதா இல்லை மறுமணம் பண்ணிக்க கூடாதாங்கிறது நியாயமான கேள்வி தானே. அதை இழிவு பண்ணி இந்த சமூகத்துல ஒரு சின்ன மாற்றம் கூட வந்துடக்கூடாதுன்னு திட்டமிட்டு இந்த பார்ப்பனிய சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்ட இந்த சாதி வெறி பொறுக்கி கும்பல் வந்து சீன் வைக்குது. ஆனா இந்த கும்பல் கிட்ட நம்ம கேட்கிறோம், நீ போய் ரஜினிகாந்தோட பொண்ணு மறுமணம் பண்ணிக்கிச்சேன்னு சீன் வைக்க வேண்டியதானே? இவன் எவனோ சூப்பர் ஸ்டாருங்கிறான், என்ன நீ சூப்பர் ஸ்டாரா இருந்த பிரயோஜனம், பொண்ணுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு நீ பேச வேண்டியதானே, டைலாக் வைக்க வேண்டியதானடா சினிமால. உனக்கு துப்பு இருந்தா வைக்க வேண்டியதானே? எத்தனை பார்ப்பன வீட்டு பெண்கள் வந்து மறுமணம் பண்ணிருக்காங்க, இருமணம் பண்ணிருக்காங்க, நான்கு மணங்கள் உட்பட பண்ணிருக்காங்க. அதை நம்ம குறை சொல்லல, அந்த பெண்களோட விருப்பம், அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனா நீ உன்னோட பார்வை எங்க வீட்டு பிள்ளைகள் மீது எப்படி வருது? எங்க வீட்டு பிள்ளைகள் செய்தா தவறு, உன் வீட்டு பொண்ணு செஞ்சா அது சரியா? ரஜினி வீட்டு பொண்ண ரஜினியோட மனைவி பாப்பாத்தி, பாப்பாத்தி வீட்டு பொண்ணு மறுமணம் செஞ்சுக்கிட்டதை கேள்வி கேட்க உனக்கு துப்பு இருக்கா? எத்தனை பார்ப்பன வீட்டு பெண்களை நம்மளால பட்டியல் போட முடியும்? எவனாவது இதை இதை சினிமா வசனமா வைக்க முடியுமா? அல்லது நாங்க அப்படி ஒரு சினிமா எடுத்து வசனம் வச்சா வா சென்சார் போர்டு, ஒன்றிய அரசோட சென்சார் போர்டு இதை அனுமதிக்குமா? கௌசல்யாவை இழிவுபடுத்துற மாதிரி உடுமலைப்பேட்டையை குறி வச்சு எப்படி நீ வசனம் வைப்ப? அதுக்கடுத்து இந்த இந்த திருமாறனுங்கிற இழிபிறவியே கூப்பிட்டு நாங்க இமானுவேல் சேகரனாருக்கு எதிராக ஒரு வசனம் வச்சிடறோம், நீ வந்து நடிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருப்பான் போல h raja கும்பல். சரி சரி நீ அப்படி வசனம் வச்சிரு, அதுவும் அதுல நான் முக்கியமா இருக்கிற மாதிரி வசனம் வச்சிரு, அப்போ இதை காட்டியே நான் தான் அங்க போய் நடிச்சு இப்படியான வசனத்தை வைக்க சொன்னேனே, என் ஜாதி சங்கத்தை நான் வளர்த்து நான் ஒரு பெரிய தலைவரா மாறிடுறேன் அப்படின்னு இந்த தற்குறி வந்து யோசனை கொடுத்துருக்கலாம். இல்ல அந்த பார்ப்பனியத்தோட சூழ்ச்சி புரியாத இந்த தற்குறி போய் அதுல நடிச்சிருக்கலாம். இமானுவேல் சேகரனார் வந்து முத்துராமலிங்கம் காரணம் இல்லை அவரோட மரணத்துக்கு, இருந்தாலும் போலீஸ் நாங்க எப்படி அரெஸ்ட் பண்ணோம், வழக்கு பதிவு செஞ்சோம் அப்படின்னு காவல்துறையையும் இழிவா காட்டியிருக்கு இந்த kandhan malai அப்படிங்கிற h raja பார்ப்பனிய கும்பல் பார்ப்பனிய சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்ட படம் வந்து பேசியிருக்கு. ஓவராலா இந்த படத்தை வந்து அப்படியே சீன் பை சீன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தலித் விரோத படம், முழுக்க முழுக்க திருமாவளவனுக்கு எதிரான படம், முழுக்க முழுக்க இடஒதுக்கீட்டிற்கு எதிரான படம், இடஒதுக்கீடு போராட்டத்திற்கு எதிரான படம். தலித் வெறுப்பை கக்கிருக்கான், ஓபிசி வெறுப்பை கக்கிருக்கான், நம்மளோட இடஒதுக்கீடை இழிவு பண்ணியிருக்கான். எப்படி இழிவு பண்ணியிருக்கான்னா, இவன் நோகாம நோன்பு கும்பிட்டு பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல பொறுக்கி தின்னுக்கிட்டு நம்மளோட இடஒதுக்கீடை இழிவு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அதுவும் இந்த இடஒதுக்கீட்டுல பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. எல்லாம் எனக்கு எட்டு லட்ச ரூபா தான் வருஷத்துக்கு சம்பளம்னு ஏமாத்திட்டு கோடி கணக்கில் மெடிக்கல் காலேஜில் கொட்டி படிச்சிருக்கான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நமக்கு வந்திருக்கு. அது பெரிய ஊழலா போய்கிட்டு இருக்கு. அதையும் நம்ம கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுவோம். அதுக்கப்புறம் இதுல இன்னொரு ஃபீமேல் கேரக்டர் வந்து யுனெஸ்கோ அவார்டு, பெரியார் வாங்கின மாதிரி யுனெஸ்கோ அவார்டு வாங்க போறியா இதை சொல்லி அப்படிங்கிற மாதிரி பெரியாரை ஏதோ இழிவுபடுத்துற மாதிரி ஒரு வசனம் வச்சிருக்காங்க. நாம என்ன கேட்குறோம், தந்தை பெரியார் வந்து நீ கொடுக்குற அவார்டுக்கோ உன்னோட நல்ல பேருக்கோ நீ போற்றி பாராட்டணும் வாழ்த்தணுங்கிறதுக்கோ அவர் உழைக்கல. இந்த சமூகத்தோட இழிவு நிலையை எப்படியாவது மாத்திரணும் அப்படின்னு தொண்ணூத்தாறு வயதுலையும் வந்து தூங்காம கொள்ளாம ஓயாம உழைச்ச ஒரு தன்னலமற்ற ஒரு உயிர் தான் தந்தை பெரியார். அவருக்கு இந்த அவார்ட்லாம் பெருசு இல்லை. நீ அந்த அவார்டை பொய்ன்னு சொல்லி கேவலப்படுத்துறதுக்காக வசனம் வச்சிருக்கலாம், இல்லை அந்த அவார்டையே கிண்டல் பண்றதுக்காக நீ வசனம் வச்சிருக்கலாம். நாம் என்ன கேட்குறோம், இன்னைக்கு செய்தி இன்னைக்கு செய்தி இதே யுனெஸ்கோ சர்வதேச பதிவேட்டில் வந்து பகவத்கீதையும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து ஒரு தகவலை ப செய்தியை பரிமாறி பெருமை கொள்றார். பெரியாருக்கு யுனெஸ்கோ கொடுத்த அங்கீகாரம் வந்து இழிவானது, தரக்குறைவானது, கிண்டலுக்குரியது அப்படின்னா பகவத்கீதைக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கு, அந்த அதனோட நிரந்தர பதிவேட்டில் பகவத்கீதை இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றது அது அதை விட இழிவானது இல்ல. யுனெஸ்கோ அப்படி ஒண்ணு செஞ்சிருக்கு அப்படின்னா பிறப்பால் மனிதன் ஏற்றத்தாழ்வு கொண்டவன், நாலு வர்ணத்தையும் நானே படைத்தேன் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை யுனெஸ்கோ கொண்டிருக்கு அப்படின்னா அந்த யுனெஸ்கோ ஒருவேளை பெரியாருக்கு அங்கீகாரம் கொடுத்திருந்தாலும் அது இழிவானதுதான். நாங்களே சொல்றோம், பெரியார்வாதிகளான நாங்களே அந்த யுனெஸ்கோ அவார்டை மறுக்கிறோம், யுனெஸ்கோவை நாங்க ஏத்துக்கல. பகவத்கீதையை ஒருத்தன் ஏத்துக்கிறான்னா அதை பெரியாருக்கும் பெரியாருக்கும் எப்படி அடையாளப்படுத்த முடியும்? நீ பெரியார் அவமானப்படுத்தல, இன்னைக்கு செய்தி மூலமா உன் பகவத்கீதையை தான் காதி காரி துப்பிருக்க உன் ட்ரெய்லர் மூலமா அப்படிங்கிறத ஞாபகப்படுத்து. இந்த பதிவோட இறுதியில ட்ரெய்லரோட மாஸ்டர் டைலாக் ஒன்றை வந்து பேசி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். சர்ச்சு வந்து இஸ் கிறிஸ்தவர்கள் கிட்ட இருக்கு, மசூதிகள் வந்து இஸ்லாமியர்கள் கிட்ட இருக்கு. அப்போ கோவில்கள் ஏன் இந்துக்கள் கிட்ட இல்லை? நம்ம என்ன கேட்குறோம், இந்து அறநிலையத்துறை வந்து அதுல நிர்வாகிகள் போடுறவங்கெல்லாம் இந்து இல்லாம இஸ்லாமியர்களா இல்லை கிறிஸ்தவர்களா? வேற யாரை போடுறாங்க? இன்னும் சொல்ல போனா இதை பேசணும் அப்படின்னா இன்னும் விரிவாக பேசணும். இந்து அறநிலையத்துறையோட வரலாறை முழுமையாக பேசணும். நிச்சயமா அடுத்த பதிவு உங்களுக்கு இந்து அறநிலையத்துறையோட வரலாறை தான் கண்டிப்பாக பேசுவோம். அதனோட லிங்கையும் இந்த வீடியோவில் தர முயற்சி பண்ணுறோம். இந்து அறநிலையத்துறை, கிறிஸ்தவர்களுக்கான அந்த சர்ச்சுக்கான அந்த அறக்கட்டளை பற்றியும் வக்பு போர்டு பற்றியும் விரிவாக பேசலாம். இது மிகப்பெரிய திட்டமிட்ட எப்படி இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு அவதூறோ அல்லது அந்த ட்ரெய்லர் முழுக்குமே ஒரு அவதூறோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக கந்தன் மலைங்கிற பேர்லையும் இந்து அறநிலையத்துறை மேலேயும் சிறுபான்மையர் சிறுபான்மையினர்களை இந்த இந்து அறநிலையத்துறையை காட்டி சிறுபான்மையர்களை அவங்களோட சொத்துக்கள் மீதான அச்சுறுத்தலையும் இந்த சங் பரிவார கும்பல் தொடர்ந்து இந்த தமிழ் மண்ணில் நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. அதை கண்டிப்பாக முறியடிப்போம். இந்து சமய அறநிலையத்துறை எ- எப்போ உருவாச்சு, அதனோட செயல்பாடுகள் என்ன, மற்ற மதத்துக்கான துறைகள் என்ன அப்படிங்கிற அத்தனை விவரத்தையும் அடுத்த பதிவில் பார்ப்போம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.